நாம் இன்றைக்கி வீடியோவில் ஊட்டமேற்றி தொழு உரம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். மாட்டு சாணம் 15 கிலோ எடுத்திருக்கோம். இந்த மாதிரி கட்டிகளை உடச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நசுக்கி பொடி செஞ்சு ஆட்டு எரு 10 கிலோ எடுத்திருக்கோம். இரண்டையும் நல்லா கொத்தி கலந்து விட்டுக்கலாம். வேப்பம் புண்ணாக்கு, Pseudomonas viride, Azospirillum, phosphobacteria, potash bacteria கலந்த உயிர் உரம் 4 பக்கம் எடுத்திருக்கோம். மீன் அமிலம், அடுப்பு சாம்பல் எடுத்திருக்கோம். முதல்ல 4 பக்கம் உயிர் உர பாட்டில் ஓப்பன் பண்ணிக்கலாம். 1 லிட்டர் தண்ணியில் 10 ml உயிர் உரத்தை ஊற்றி கலந்து சாணத்து மேலே தெளித்து விட்டுக்கலாம். விரிடி 50 கிராம், சூடோமோனாஸ் 50 கிராம் எடுத்திருக்கோம். சாணத்து மேலே விரிடியை பரவலாக தூவி விட்டுக்கலாம். அடுத்து சூடோமோனாஸ் 50 கிராம் தூவி விட்டுக்கலாம். கரும்பு சர்க்கரை கலந்து தண்ணியில் தெளித்து விட்டுக்கலாம். இது நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகரிக்கும். அடுப்பு சாம்பல் 3 கிலோ போட்டுக்கலாம். வேப்பம் புண்ணாக்கு ஒரு 1/2 கிலோ போட்டுக்கலாம். மீன் அமிலம் 80 மில்லி எடுத்துக்கலாம். 1 லிட்டர் தண்ணியில் கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாணத்து மேலே தெளித்து விட்டுக்கலாம். தெளித்து விட்டுட்டு சாணத்தை நல்லா கொத்தி கலந்து விட்டுக்கலாம். ஒரு சணல் சாக்கை தண்ணியில் நினச்சி மேலே போட்டு விட்டுக்கலாம். இதோட 3 நாள் ஆகுது. வாங்க சாக்கை எடுத்துட்டு நல்லா கொத்தி விட்டுக்கலாம். இந்த மாதிரி 3 நாளுக்கு ஒரு முறை கொத்தி கலந்து விட்டுக்கணும். மறுபடியும் சாக்கு போட்டு மூடி வச்சுக்கலாம். இதோட 8 நாள் ஆகுது. கடலை புண்ணாக்கு ஒரு 1/4 கிலோ எடுத்துருக்கோம். ஒரு பக்கெட்டில் போட்டுக்கலாம். 3 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பக்கெட் மேலே ஒரு துணி போட்டு கட்டி வச்சுக்கலாம். 5 நாள் ஊற வைக்கணும். இதோட சாணத்துக்கு 15 நாள் ஆகுது. சாணம் ஓரளவு மக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு விதை முளைச்சிருக்கு பாருங்கள். இதோட புண்ணாக்கு ஊற வச்சு இதோட 5 நாள் ஆகுது. பாருங்கள், நல்லா நொதிச்சிருக்கு. ஒரு குச்சியால் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். சாணத்து மேலே தெளித்து விட்டுக்கலாம். இதில் நிறைய நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள் இருக்குது. அது சீக்கிரமாக சாணத்தை மட்க வைக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஈரசாக்கு போட்டு மூடி வச்சுக்கலாம். இதோட 28 நாள் ஆகுது. லேசாக வெயில் படுதுன்னு தென்னை மட்டையை போட்டு மூடி வச்சுருக்கோம். மட்டையை எடுத்துடலாம். பாருங்கள், சாணம் நல்லா மக்கி இருக்குது. நல்லா பிளாக் கோல்டாக மாறி இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு நல்ல மிகச்சிறந்த உரம். இதை இந்த மாதிரி சாக்கில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாரம் வரை வச்சுக்கலாம். நல்லா கட்டி வச்சுக்கலாம். இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் இன்றைக்கி மாதுளை செடிக்கு போட போகிறோம். 5 கிலோ எடுத்திருக்கோம். மாதுளை செடிக்கு சுற்றிலும் இந்த மாதிரி குழி எடுத்துக்கலாம். குழி எடுத்தாச்சு. தோண்டின குழியில் இந்த மாதிரி சுற்றியில் உரத்தை போட்டுக்கலாம். உரம் போட்டாச்சு. இப்போ மேலே மண் போட்டு மூடிக்கலாம். மண் மூடியாச்சு. இப்போ நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். வாங்க பைனாப்பிள் செடிக்கு உரம் போட்டுக்கலாம். ஒரு செடிக்கு 1/2 கிலோ போட்டுக்கலாம். உரம் போட்டாச்சு. நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்த மாதிரி மண்கலவை தயார் செஞ்சுக்கலாம். மண்கலவை தயார் செய்யும்போது ஊட்டமேற்றி தொழு உரம் போட்டு கலந்து விட்டுக்கலாம். க்ரோ பேக்கில் போட்டுக்கலாம். இந்த மண் கலவையை கீரை விதை போட்டால் நல்லா செழிப்பாக வரும். விதை போட்டாச்சு. வாங்க சாத்துக்குடி செடிக்கு உரம் போட்டுக்கலாம். 3 கிலோ எடுத்திருக்கோம். இந்த செடிக்கு சுற்றிலும் போட்டு மண்ணை போட்டு மூடிக்கலாம். நல்லா தண்ணி விட்டுக்கலாம். Thanks for வாட்சிங்.